அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். இன்று அவசர பணி நிமித்தம் காரணமாக வெளியூர் வந்திருக்கும் சூழ்நிலையில் எங்களை ஸ்டூடியோவுக்குள் இருந்து காணொலியை பதிவேற்ற முடியவில்லை. அதன் காரணமாக சவுண்ட் சிஸ்டம் மற்றும் ஏனைய சிஸ்டங்களில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டால் நீங்கள் மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று முதலில் கேட்டுக்கொண்டு, காசா முழுவதையும் இஸ்ரேல் ஆக்கிரமிக்கும் திட்டத்திற்கு தற்போது உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்பலைகள் ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக காசாவை முற்றுமுழுதாக இஸ்ரேல் ஆக்கிரமிக்கும் போது லட்சக்கணக்கான பாலஸ்தீன மக்கள் அங்கு மிகப்பெரிய பேரழிவை சந்திப்பது மட்டுமல்ல, இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் காரணமாக பாலஸ்தீனம் மிகப்பெரிய அளவிலான மனிதாபிமான பேரழிவையும் சந்திக்கும் என்பதால் காசா மீதான நடவடிக்கைக்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கின்றது. அடுத்து கவுதிப்படை மீண்டும் தன்னுடைய அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்ட ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளும் மிக கடுமையான கண்டனங்களை இஸ்ரேலுக்கு எதிராக பதிவு செய்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் குறிப்பாக காசாவில் நாற்பத்தி ஏழு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் மிகப்பெரிய துயரமான விடயம், பட்டினியினால் நான்கு குழந்தைகள் உட்பட பதினோரு பாலஸ்தீனர்களும் உணவை தேடி பசித்த வயிறோடு உணவு மையங்களுக்கு சென்ற பாலஸ்தீனர்கள் இருபத்தி ஒரு பேரும் உள்ளடங்குவதாக நாற்பத்தி ஏழு பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரால் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் உணவுக்காக செல்லக்கூடிய மக்கள், உதவி பொருட்களை பெறக்கூடிய மக்கள் மீது நடத்தும் துப்பாக்கிச் சூட்டை நிறுத்த வேண்டும் என இஸ்ரேல் மீது மிகப்பெரிய அளவிலான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டாலும் இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு அங்கு தொடர்ச்சியாக தன்னுடைய படுகொலைகளை நடத்தி கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து காசாவை ஆக்கிரமிப்பும் இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகளுக்கு ஈரான் முதல் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வரை மிகப்பெரிய அளவிலான கண்டனத்தை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, எகிப்து, ஜோர்டான் போன்ற பல்வேறுபட்ட நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகளில் பிரான்ஸ், பிரிட்டன், ஸ்பெயின், பெல்ஜியம் போன்ற நாடுகள் உள்ளடங்கலாக மிகப்பெரிய அளவிலான எதிர்ப்புகளை தற்போது இஸ்ரேலினுடைய இந்த திட்டத்திற்காக வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக எகிப்து என்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் இது இந்த போரை ஒரு பிராந்திய போராக மாற்றுவதற்கான ஆபத்துக்கள் அதிகமாக இருப்பதான ஒரு செய்தியை தெரிவித்திருக்கின்றார்கள். அதேபோல ஈரான் இந்த நேரத்தில் மிக முக்கியமாக இஸ்ரேல் தடுத்து நிறுத்தப்படாவிட்டால் பாலஸ்தீனத்தில் மிகப்பெரிய நக்பா படுகொலைகளுக்கு பின்னர் மிகப்பெரிய அளவிலான படுகொலைகளை இந்த பாலஸ்தீனம் சந்திக்க வேண்டியிருக்கும் என்ற ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதே போல இன்று துருக்கி வெளியிட்டிருக்கக்கூடிய அவசர அறிவிப்பில் காசாவை கைப்பற்றும் இஸ்ரேலின் திட்டத்துக்கு எதிராக அத்தனை முஸ்லீம் நாடுகளும் ஒன்றுபட வேண்டிய நேரமாக இது காணப்படுகின்றது. இந்த நேரத்தில் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் காசாவுக்காக ஒன்று திரளவில்லை என்று சொன்னால் அவர்களை எப்போதும் காப்பாற்ற முடியாத ஒரு நிலை ஏற்படும் என அவர் தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக எகிப்தினுடைய ஜனாதிபதி அப்துல் பத்தா எல்சிசியை துருக்கியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் சந்தித்த பின்னர் அவசரமாக அவர்கள் இந்த செய்தியாளர் மாநாட்டில் அவசரமாக அனைத்து முஸ்லீம் நாடுகளும் ஒரு முடிவை எடுக்க வேண்டிய நேரமாக இது காணப்படுகின்றது என ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இந்த எகிப்தினுடைய அறிவிப்பாக இருக்கலாம், துருக்கியினுடைய அறிவிப்பாக இருக்கலாம், ஜோர்டானுடைய அறிவிப்பாக இருக்கலாம். கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடும் கண்டனங்கள், கவலைகள், இஸ்ரேலுக்கு எச்சரிக்கைகள் என்பதை தவிர எந்த ஒரு மாற்றத்தையும் காசாவினுடைய பிராந்தியத்திலோ அல்லது காசாவுக்குள்ளோ அல்லது மனிதாபிமான அவர்களுடைய பேரழிவுகளிலோ எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அவ்வப்போது வீராவேசமான அறிக்கைகளை விடுவதில் எகிப்தும் துருக்கியும் மாறி மாறி அறிக்கை போரை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். காசா மக்களுக்கு இவர்களுடைய அறிக்கைகளினால் ஏதாவது பலன்கள் இதுவரை கிடைத்ததா என்றால் நிச்சயமாக கிடையாது. எனவே இந்த நேரத்தில் தற்போது இவர்கள் ஏதாவது ஒரு நடவடிக்கையை இஸ்ரேலுக்கு எதிராக எடுப்பார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அடுத்து கவுதிப்படை இன்று ஒரு மிகப்பெரிய அளவிலான அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் திட்டத்தை இஸ்ரேல் விடுத்திருப்பதால் இஸ்ரேல் மீது இதுவரை இல்லாத அளவிலான கடல்வழி முற்றுகையை நாங்கள் ஏற்படுத்தப் போகின்றோம் என தெரிவித்து ஐம்பத்தி நான்கு கப்பல் நிறுவனங்களுக்கு உலகம் முழுவதும் இஸ்ரேலுடன் கப்பல் உறவை வைத்திருக்கக்கூடிய ஏற்றுமதி வர்த்தகமாக இருக்கலாம் அல்லது இறக்குமதி வர்த்தகமாக இருக்கலாம், கப்பல் உறவுகளை வைத்திருக்கக்கூடிய கப்பல்கள் சென்று வரக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒரு அவசர எச்சரிக்கை. இனி செங்கடலில் இஸ்ரேலை நோக்கி உங்கள் கப்பல் சென்றாலும் சரி, இஸ்ரேலிலிருந்து பொருட்களை ஏற்றிக்கொண்டு கப்பல்கள் வந்தாலும் சரி, அடுத்த நொடியே உங்கள் கப்பல்கள் தாக்குதலுக்குள்ளாகும் என்ற ஒரு எச்சரிக்கையை இன்றைய நாளில் மிகப்பெரிய அளவில் கவுதிகள் விடுத்திருக்கின்றார்கள். அதே போல அடுத்தடுத்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக நேரடியான ட்ரோன் தாக்குதல்களை அவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். இன்றைய தினத்திலும் இஸ்ரேலினுடைய பெங்குரியன் விமான நிலையம் கவுதி படையினுடைய கேப்பசோனிக் தாக்குதலுக்கு இலக்காக இருக்கின்றது. அதேபோல ஜாஃபா துறைமுகத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்தடுத்து ஏவப்பட்ட ட்ரோன்களை தாங்கள் வானில் வைத்தே இடைமறித்து அழித்து விட்டோம் என இஸ்ரேல் குறிப்பிட்டாலும் கூட சில ட்ரோன்கள் இலக்குகளை துல்லியமாக தாக்கி மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக கவுதிகள் தெரிவித்திருப்பதுடன் இஸ்ரேலிய துறைமுகங்களுடன் பணிபுரியும் அனைத்து நிறுவனங்களுக்கும் இது ஒரு இறுதி எச்சரிக்கையாக இருக்கின்றது. அரபு நாடுகள் கப்பலாக இருக்கலாம், அது ஐரோப்பிய நாடுகள் கப்பலாக இருக்கலாம், இஸ்ரேலுக்கு சென்றால் அல்லது இஸ்ரேலிலிருந்து பொருட்களை கொண்டு வந்தால் தாக்கி அழித்து விடுவோம், நாங்கள் முழுமையான தயார் நிலையில் இருக்கின்றோம் என்று ஒரு ரெட் அலர்ட் போல ஒரு எச்சரிக்கையை கவுதிப்படை இன்றைய நாளில் விடுத்திருக்கின்றார்கள். இதையடுத்து செங்கடலுக்குள் இஸ்ரேலுக்கு ஆதரவான, அமெரிக்காவுக்கு ஆதரவான மேற்கத்திய கப்பல்கள் இறங்குவதற்கே ஒரு அச்சப்படக்கூடிய ஒரு மிகச்சிக்கலான நிலைமையை இன்று அவர்களுக்கு ஹவுதிகள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த அறிவிப்பு வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் சம நேரத்தில் இன்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான பத்திரிகை வெளியிட்ட செய்திகள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு மரண பங்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேல் மீது ஹவுதிகள் மிக பெரிய அளவிலான தாக்குதலை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள். தினமும் ஒன்று அல்லது இரண்டு பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை பெங்கூரியன் ஏனைய விமான நிலையங்களை நோக்கி ஏவிக்கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய கப்பல்களை தகர்த்தெறிகின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அறிக்கை விடப்பட்டாலே அந்த நாடுகளுக்கு எதிராக பொருளாதார தடை, தாக்குதல், மிரட்டல் என மிக பெரிய அளவிலான நடவடிக்கைகள் எடுத்து வரக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஹவுதிகள் விடயத்தில் ஏன் இன்னமும் இவ்வளவு பெரிய அமைதியை காக்க வேண்டும் என்று மிகப்பெரிய அளவிலான கேள்விகள் பலருக்கும் எழுந்திருந்தன. இந்த நிலையில்தான் அமெரிக்காவுடைய விமானம் தாங்கி கப்பல்கள் ஒரு சில நாட்கள் அந்த ஏமன் வளைகுடா பிராந்தியத்தில் ஹவுதிகளுக்கு எதிராக நிறுத்தப்பட்டால் அந்த கப்பல் முற்றாக மூழ்கடிக்கப்பட்டிருக்கும் என்று பென்டகனினுடைய தலைமை ட்ரம்புக்கு விடுத்த அவசரமான கோரிக்கையின் பின்னரே அவர்கள் ஓமானின் ஊடாக, கத்தாரின் ஊடாக ஹவுதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒப்பந்தத்தை செய்து அமெரிக்கா பின்வாங்கி இருந்தார்கள். அதாவது ஹவுதிகள் மீது நாங்களும் தாக்குதலை நடத்த மாட்டோம், ஹவுதிகளும் பதிலுக்கு அமெரிக்க தக்களையோ அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல்களையோ தாக்குதல் நடத்தக்கூடாது என்ற அறிவிப்புகள் வெளியாக இருந்ததை பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் ஹவுதிகளின் உடைய தாக்குதலில் அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் தோல்வியடைந்து ஒருவேளை அந்த விமானம் தாங்கி கப்பல் மூழ்கடிக்கப்பட்டால் அவர்கள் மிகப்பெரிய அளவிலான ஒரு இழப்புகள் உலக அளவில் அமெரிக்காவின் முகத்தில் கரிபூசும் சூழ்நிலை ஏற்பட்டிருப்பதனாலேயே அவர்கள் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்று இன்று அமெரிக்காவினுடைய பத்திரிகை செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த ஹவுதிகள் தான் இன்று ஐம்பத்தி நான்கு கப்பல் நிறுவனங்களுக்கு எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். ஹவுதிகளின் எச்சரிக்கையை நாங்கள் எகிப்தினுடைய, ஜோர்டானினுடைய, சவுதி அரேபியாவினுடைய, துருக்கியினுடைய எச்சரிக்கை போன்று சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. ஏனெனில் அவர்கள் செயல் வீரர்கள், களத்தில் இறங்கி சம்பவம் செய்யக்கூடியவர்கள். ஆனால் எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா போன்றவர்கள் காகித புலிகள், அதாவது வெறும் அறிக்கைகளில் எச்சரிக்கை விடுப்பார்கள். ஆனால் ஒரு அச்சுறுத்தல் என்று வந்தால் பதுங்கிக் கொள்வார்கள். அப்படியான நிலையில்தான் ஹவுதிகள் குறித்து இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை முற்றாக களைய வேண்டும் என லெபனானினுடைய அமெரிக்க இஸ்ரேலிய ஆதரவு பெற்ற பிரதமர் ஜோசப் அவுன் ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார். இது தொடர்பான செய்திகளை நாங்கள் நேற்றைய காணொலியில் பேசியிருந்தோம். ஒருவேளை ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்கள் களைய முற்பட்டால் அது மிகப்பெரிய உள்நாட்டு மோதலாக வெடிக்கும் என்று தெரிவித்திருந்தோம். அதை கட்டியம் கூறுவதைப் போல லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் நேற்றைய தினம் மிகப்பெரிய அளவில் ஹிஸ்புல்லாவினுடைய மஞ்சள் பச்சை கொடிகளை தாங்கியவாறு மிகப்பெரிய ஒரு மோட்டார் சைக்கிள் பேரணி பெய்ரூட் தலைநகரில் நடைபெற்றது. ஹிஸ்புல்லாக்களுக்கு ஆதரவு தெரிவித்து இந்த நடைபெற்ற பேரணியில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தன்னெழுச்சியுடன் பங்கேற்றிருந்தார்கள். இது ஒரு லெபனான் அரசுக்கு ஒரு எச்சரிக்கையாக காணப்பட்ட சூழ்நிலையில் இன்று ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஹிஸ்புல்லாவின் உடைய ஒரு ஆயுத நிலையத்திற்குள், வெடிமருந்து தளத்திற்குள் இவர்கள் அவர்களுடைய வெடிமருந்துகளை கைப்பற்றுவதற்காக அல்லது ஹிஸ்புல்லாக்களை நிராயுதபாணியாக்குகின்ற அமெரிக்க இஸ்ரேலின் திட்டத்திற்கே தற்போதைய லெபனான் அரசும் சம்மதம் தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் ஒரு கட்டமாக லெபனான் படைகள் உள்ளே நுழைந்து ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்களை களையெடுப்பதற்கு முயற்சித்திருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தில் ஐந்து லெபனான் இராணுவத்தினர் ஒரே தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இது வெடிமருந்து தளத்தில் ஒரு இராணுவ நடவடிக்கைகளின் போது குண்டுவெடிப்பு நிகழ்ந்தது. இதன் காரணம் குறித்து சரியான தகவல்கள் கிடைக்கவில்லை. இது இஸ்ரேலுக்கு அருகிலுள்ள ஹிஸ்புல்லா கட்டுப்பாட்டு நிலைகளில் இந்த சம்பவம் நடைபெற்று வருவதாக லெபனான் அரசு செய்திகளை வெளியிட்டாலும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் ஹிஸ்புல்லாவினுடைய ஆயுதங்களை களைவதற்காக சென்ற ஐந்து பேர் ஹிஸ்புல்லாவினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸாக மாறிவிடும். ஏனெனில் ஹிஸ்புல்லாக்களினுடைய ஆயுதங்களை களையெடுப்பதற்கு செல்லக்கூடிய லெபனான் இராணுவத்தினரே மிகப்பெரிய அளவில் அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படும் என்பதால் லெபனான் அரசு எவ்வளவதை மூடி மறைத்தாலும் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுத கிடங்குகளை, ஆயுத நிலையங்களை கைப்பற்றுவதற்காக அல்லது அதை சீல் செய்வதற்காக செல்கின்றார்கள். அவர்கள் சடலங்களாக வெளியே அனுப்பி வைக்கப்படுகின்றார்கள். அப்படி என்றால் என்ன நடைபெற்றது என்பதை அறிவார்ந்து நாங்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ள முடியும். எனவே ஹிஸ்புல்லா எச்சரிக்கை நிலையிலிருந்து தற்போது தாக்குதல் நிலைக்கு மாறி இருக்கின்றார்கள். எனவே லெபனான் இராணுவமும் ஹிஸ்புல்லாவும் நேருக்கு நேர் மோதப் போகின்றார்கள் என்பதுதான் அங்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறப்போகின்றது. லெபனான் இராணுவம் துண்டு துண்டாக உடைவதற்கு இந்த மோதல் வழிவகுக்கும் என லெபனானினுடைய அரசியல் ஆய்வாளர்களும் கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவின் நியூயார்க் டைம்ஸ் சதுக்கத்தில் நடந்த மிக கடுமையான துப்பாக்கிச் சூட்டில் மூன்று பேர் காயமடைந்தார்கள் என்ற செய்தி நேற்றிரவு வெளியாகிய சூழ்நிலையில் அதில் ஒரு போலீஸ் உயரதிகாரியும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவர் நியூயார்க் நகரத்தில் மிக முக்கியமான ஒரு பொறுப்பு வகித்திருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி என்று கூறப்படுகின்றது. அட்லாண்டா துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்ட இந்த போலீஸ் அதிகாரி மற்றும் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணங்கள் குறித்து விரிவான விசாரணைகளை தாங்கள் ஆரம்பித்திருப்பதாக அமெரிக்க அரசு அறிவித்திருந்தார்கள். ஏற்கனவே அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள், அமெரிக்காவுடைய போலீஸ் தலைமையகங்களுக்கு அண்மையில் சில துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள், தாக்குதல்கள் கடந்த இரண்டு வார கால பகுதிக்குள் நடைபெற்ற சூழ்நிலையில் மீண்டும் அமெரிக்காவின் மத்திய பகுதியில் ஒரு போலீஸ் அதிகாரி சுட்டுக் கொல்லப்பட்டமையும் அமெரிக்கர்கள் மத்தியில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.